தமிழ் சினிமாவில் பார்ட் டூ படங்களுக்கான வரவேற்பு ரீசன்ட் டைம்ஸாக ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. vadachennai two, விடுதலை டூ, அதுக்கப்புறம் captain miller two, இந்த மாதிரி பார்ட் டூ படங்களுக்கான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே பயங்கரமாக இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ நான் சொன்ன படங்கள்லேயே தனுஷோட படமே ரெண்டு வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ விஜய், அஜித் மாதிரி பெரிய நடிகர்களுக்கு இருக்க அதே மாதிரியான மார்க்கெட் அண்ட் ஃபேன் பேஸ் தனுஷுக்கும் இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. தனுஷுக்கான ஒரு தனியான ஃபேன் பேஸே இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு ட்ரீட் கொடுக்குற வகையில் தான் செல்வராகவன் இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. pudupettai 2 இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே நான் எப்படியாவது pudupettai 2 வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன், அதற்கான அப்டேட்டாவது இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ தனுஷோட ஃபேன்ஸ் இதை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோஷியல் மீடியாவில் வெயிட்டிங் ஃபார் kokki kumaru அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் அண்ட் டேக்ஸ் நிறைய ஷேர் ஆகிட்டு இருக்கதை நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி செல்வராகவன் தனுஷை வச்சு நான் அடுத்ததாக aayirathil oruvan two இயக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி seven G rainbow colony two வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனால் அதற்கான எந்த வேலைகளையும் இப்போ வரைக்கும் ஆரம்பிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. Seven G rainbow colony two வரப்போகுது அப்படின்னு சொன்ன சமயத்துலலாம் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருந்தது. அந்த பாட்டு, அந்த படத்தினுடைய சீன்ஸ் எல்லாமே வந்து மறுபடியும் பயங்கரமாக ட்ரெண்டாக ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி வெயிட்டிங் ஃபார் aayirathil oruvan two அப்படின்ற மாதிரி நிறைய விதமான ஹேஷ்டேக்ஸுமே வந்து ட்ரெண்டிங்கில் இருந்தது. இப்போ மறுபடியும் pudupettai 2 அண்ட் aayirathil oruvan two வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு, பார்ட் டூ படத்துக்கான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றத சொல்லியே ஆகணும். இயக்குநர்களை பொறுத்த வரைக்கும் செல்வராகவன் அவருடைய ட்வீட்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு தனி ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. அதற்கான தனி ஃபேன் பேஸுமே இருக்குது அப்படின்றத நம்ம மறுக்கவே முடியாது. ஸோ அந்த வகையில் அவருடைய இந்த pudupettai 2 update வந்து தனுஷ் ஃபேனுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பினஸை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே தனுஷ் அவர்களை வச்சு vadachennai டூவை இயக்கணும், ஏன்னா வெயிட்டிங் ஃபார் அன்பு அப்படின்ற ஹேஷ்டேகுமே பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த படத்துக்கான ஒரு மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறதுமே ஒரு பயங்கரமாக இருக்குது. ஏன்னா வெற்றிமாறனுக்குன்னு தனியாக ஃபேன் பேஸ் வேறு இருக்கிறாங்க. அது போக தனுஷ், ஸோ vetrimaran dhanush காம்போக்குமே ஒரு பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்குது அப்படிங்கிறனால வடசென்னை பார்ட் டூக்குமே வந்து பயங்கரமான ஒரு வெயிட்டிங் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. அதே மாதிரி கேப்டன் மில்லர் டூவுமே வந்து வரப்போகுது. ஸோ சாணி காகிதம், அதே மாதிரி கேப்டன் மில்லர், ஸோ ஒரு மாதிரி ராவான படங்களை இயக்கக்கூடிய அருண் மாதேஸ்வர் வந்து கேப்டன் மில்லர் டூ வந்து ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த பார்ட் டூ படங்களுக்கான ரேஸில் முதல்ல இருக்கிறது ஆப்வியஸ்லி தனுஷ் அப்படிங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. Vadachennai two, captain Miller two, அதுக்கப்புறம் இப்போ pudupettai 2 அப்படின்னு பார்ட் டூ படங்களில் தன்னோட கையில் வச்சிருக்கிறாரு தனுஷ். ஸோ எப்போவுமே பார்ட் ஒன்னை விட பார்ட் டூக்கு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the films வந்து பார்ட் டூ வந்து நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை பெரிதாக பூர்த்தி பண்ணாது அப்படிங்கிறது தான் ஓரளவுக்கான ஆடியன்ஸோட மைண்ட் செட்டாக இருக்குது. ஸோ அந்த வகையில் மேபி புதுப்பேட்டை டூவும் aayirathil oruvan டூவும் வந்தது அப்படின்னா ரெண்டில் எது நல்லாயிருக்கும் அண்ட் எது வந்து பார்ட் ஒன்னை விட பார்ட் டூ சாட்டிஸ்ஃபைடாகவும் ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணுற மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்ததாக பார்க்கணும்.